அனைவருக்கும் வணக்கம். உலகில் எல்லா ஜீவராசிகளும் எல்லா மக்களும் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ மனதார கடவுளை வேண்டிக் கொள்கிறேன். மேலும் குழந்தை வரம் வேண்டி நிற்கும் சகோதர சகோதரி அனைவருக்கும் குழந்தை வரம் கிடைக்க மனதார கடவுளை வேண்டிக் கொள்கிறேன். நம்ம வியாபாரம் செஞ்சு அதனால் பண நெருக்கடி ஏற்பட்டு நம்ம பொ நம்ம வீட்டில் இருக்க பொருளையோ நகைகளையோ வீடோ நிலமோ அடகு வச்சு நம்ம வாங்குறது உண்டு. அப்படி அடகு வைக்கிறப்ப நம்மளுக்கு ஏதோ ஒரு நஷ்டம் ஏற்பட்டு அதை திருப்பி மீட் மீட்க முடியாமலே கூட போகிற வாய்ப்புகள் இருக்குது. அப்படி நம்ம அடகு வைக்கிற பொருளை மீட்கிற மாதிரி நம்ம பண நெருக்கடி வராத மாதிரி ஒரு எளிய பரிகாரம் சொல்கிறாங்க பெரியவங்க. அது என்னன்றதை அவங்க கூட பகிர்ந்துக்கிறேன். வெள்ளிக்கிழமை அதுவுமா உப்பு வாங்கிக்கோங்க. ஒரு பாக்கெட் உப்பு வாங்கி அதை ஒரு கண்ணாடி ஜாடியில் போட்டு வச்சுக்கோங்க. அதில் வந்து கொஞ்சம் குங்குமமும் கொஞ்சம் மஞ்சளும் தூவி மகாலட்சுமி முன்னாடி வச்சு அதை தூபம் பண்ணி சாமி கும்பிடுங்க. இதை கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை அதுமா செய்யுங்க, சனிக்கிழமை செய்யாதீங்க. இதை செய்ய ஆரம்பித்து மூணாவது நாளில் இதை எடுத்துருங்க. இந்த பரிகாரம் வந்து காலையில் எட்டு மணிக்குள்ளேயும் சாயந்தரம் வந்து சாயந்தரம் அஞ்சு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளேயும் செஞ்சுருங்க. அதே மாதிரி பைரவர் சாமியை வந்து செவ்வரளி பூ வச்சு வணங்கிட்டு விளக்கெண்ணெயில் வந்து தீபம் ஏற்றி மனமுருக மனசார வேண்டி நின்னோம்னா கண்டிப்பாக நம்ம அடகு வச்சதெல்லாம் நம்மளுக்கு வந்து திரும்ப கிடைக்குன்னு ஒரு ப ஐதீகமாக சொல்கிறாங்க பெரியவங்க. கண்டிப்பாக இதில் வந்து நிறைய பேருக்கு இந்த மாதிரி பரிகாரங்கள் தெரிஞ்சிருக்கும். எனக்கு தெரிஞ்சதை நான் உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். இது செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் உப்பு வந்து உப்பும் மஞ்சளும் குங்குமம் எல்லாமேவும் அம்மனுக்கு உகந்தது. உப்பு வந்து ஐஸ்வர்யம் கிடைக்கிறக்காண்டி உப்பை வந்து நம்ம வந்து உப்பு பருப்பு எல்லாமேவும் சாமிக்கு உகந்ததாக வைப்போம். அதை வச்சு மகாலட்சுமி முன்னாடி வழிபடுறது அவ்வளோ நல்லதுன்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள், நன்மை கிடைக்கும். இதே மாதிரி ஏதாவது சின்ன சின்ன தகவல் கிடச்சுன்னா கண்டிப்பாக அவங்க கூட பகிர்ந்துக்கிறேன். நன்றி. அப்புறம் இது மட்டும் இல்லை, ஒரு சில பரிகாரங்களில் வந்து வியா வியாபாரம் பெருகிறதுக்கும் நல்லா நடக்கிறதுக்குமான பரிகாரங்கள்லாம் கூட சொல்கிறாங்க. நான் அதை ஏதாவது தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக அவங்க கூட பகிர்ந்துக்கிறேன். வீட்டில் எல்லா செல்வ செழிப்பும் லக்ஷ்மி கடாட்சமும் பொங்கறதுக்கு என்ன கடவுளை மனசார வேண்டிக்கிறேன். நன்றி.